வணக்கம் மக்கள், உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, அழகான காதி காட்டன் saree தான் பார்க்க போறோம். Saree எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்கு போகலாம். நீங்க பார்க்கறது காதி காட்டன் saree. இது வந்து காதியும் காட்டனும் மிக்ஸ் ஆன ஒரு saree. இந்த சாரியில வந்து கொடுத்துருக்கிறது எம்ப்ராய்டரி ஒர்க்கு. இது மல்டி கலர் எம்ப்ராய்டரி ஹார்ட் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. சில சாரியில சிங்கிளா இந்த மாதிரி ஒரே கலர்ல எம்ப்ராய்டரி ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். இதுல வந்து ரன்னிங் பிளவுஸ் தான் வரும். உங்களுக்கு சாரி என்ன கலர்ல இருக்கோ அதே கலர்ல ரன்னிங் பிளவுஸ் வரும். அது ஒன் மீட்டர் கொடுத்துருப்பாங்க. டோட்டலா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். இந்த சாரியில வந்து நிறைய கலர் இருக்கு. கலர் காம்பினேஷன் சூப்பரா கொடுத்துருக்காங்க. பல்லுல வந்து அழகான டேசல் கொடுத்துருக்கிறது இந்த சாரியோட ஹைலைட்டு. இந்த சாரியில நிறைய கலர் இருக்கு. நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. பார்த்து முடிச்சுட்டு இதுல ஏதாவது சாரி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்திருக்க நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் சென்ட் பண்ணி, அதாவது வாட்ஸ்அப்ல ஸ்கிரீன்ஷாட்டை சென்ட் பண்ணி உங்க ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட ரேட்டு பாத்தீங்கன்னா நானூத்தி எழுபது ப்ளஸ் ஷிப்பிங்ல கிடைக்கும். நீங்க ஆர்டர் போட்டு ஏழுல இருந்து பத்து நாளைக்குள்ளதான் சாரி உங்க கைக்கு வரும். அது உங்களுக்கு ஓகேன்னா நீங்க தாராளமா ஆர்டர் போட்டுக்கலாம். சாரி உங்க கைக்கு வந்தது ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தா கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக தான். நீங்க வீடியோ இல்லாம ரீப்ளேஸ் பண்ண கேட்டீங்கன்னா கண்டிப்பா முடியாது. இது வந்து இந்த சாரி வந்து வெஸ்ட் பெங்கால்ல இருந்து தான் பண்றாங்க. அங்க அவங்களோட ஒரு ஸ்பெஷல் சாரி தான் இந்த காதி காட்டன் சாரி. சாரீஸ் ரொம்பவே அழகா இருக்கும். ஆஹ் இதுல வந்து மேக்சிமம் பிளெயின் சாரி வரும். இப்ப எம்ப்ராய்டரி சாரி நிறைய வந்துட்டு இருக்கு. வித விதமான எம்ப்ராய்டரியில வரும். இந்த சாரியை வந்து கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கு. இது மெயின்டெனன்ஸும் ஜீரோ தான். இதை நீங்க நார்மலா துவைச்சு அப்படியே காய வச்சு எடுத்து கட்டிட்டு போயிடலாம். இதுக்கு சார்ஜ் போட வேண்டிய அவசியம் இல்லை, அயன் பண்ணணும்னு கூட அவசியம் கிடையாது. அழகா நீட்டா நீங்க விரிச்சு காய வச்சீங்கனாலே போதும், ரொம்பவே நல்லா இருக்கும். இது ஆபீஸ் வேர் சாரியாவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸ் போட்டீங்கனாலும் இன்னுமே சூப்பரா இருக்கும். இல்ல அதோட ரன்னிங் பிளவுஸே நீங்க வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி போட்டீங்கனாலும் இன்னும் ரொம்பவே நல்லா இருக்கும். இதுல இருக்கிற ஒவ்வொரு கலரும் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும். எல்லாருக்கும் சூட் ஆகுற மாதிரியான ஒரு சாரீ தான் இது. இது வந்து யங் கேர்ள்ஸ் மட்டும்தான் கட்டணும்னு அவசியம் கிடையாது, பெரியவங்களும் தாராளமா கட்டிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க, இல்ல நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னா ஒரு டூ செகண்ட்ஸ் எனக்காக ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்பவே நன்றி. இப்ப இதுல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஆஹ் ரொம்பவே அழகா இருக்கும். சிலதுல இந்த மாதிரி மல்டி கலர்ல ஹார்ட் டிசைன் கொடுத்துருக்காங்க. சிலதுல சிங்கிள் கலர் ஒரே கலர்ல பாடி ஃபுல்லாவே இருக்கும். ஆஹ் உங்களுக்கு சாரியை பத்தின இன்னும் டீட்டெயில்ஸ் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல போயிட்டு நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம கிட்ட என்ன மாதிரியான கலெக்ஷன்லாம் இருக்குது, நம்ம எப்படி சர்வீஸ் பண்றோம் அப்படிங்கிறது எல்லாமே நீங்க தெரிஞ்சுக்க முடியும். வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.